வினாக்கள் விடைகள். வினா எண் நூற்றி தொண்ணூத்தொன்று மாண்பு உறுப்பினர் ஆண்டியம்பலம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நத்தம் தொகுதி சாத்தாம்பாடி ஊராட்சி சாத்தாம்பாடியிலிருந்து கவரவட்டிக்கு செல்லும் சாலை வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சாலை சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் மட்டும் வனச்சாலையாக உள்ளது. அப்பகுதி மக்கள் விவசாய விளைபொருட்கள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்ல, மாணவர்கள் பள்ளிக்கு செல்வது போன்றவைகளுக்காக சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டியுள்ளது. ஆகவே அந்த சாலையை மத்திய அரசின் அனுமதி பெற்று இதுபோன்று நத்தம் தொகுதியில் பல வனச்சாலைகள் உள்ளன. லிங்காவடி ஊராட்சி லிங்காவடி மலையூருக்கு எல்லைப்பாறை வழியாக ஒரு சாலையும், குட்டுப்பட்டி ஊராட்சி சேத்தூர் ஊராட்சிக்கு மாணிக்கங்கடையிலிருந்து சின்ன மலையூர், வலசு, பெரிய மலையூர் ஆகிய கிராமங்களுக்கும் மற்றும் தமிழகத்தில் உள்ள வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஐநூறு மீட்டர், ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் சாலைகளை வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள சாலையை அமைத்து தர பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்பு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு ஆண்டியம்மாள் அவர்கள் குறிப்பிட்ட கவரப்பட்டி கிராமம் பெருமலை காப்புக்காட்டை ஒட்டி அமைந்துள்ளது. நத்தத்தில் இருந்து கவரப்பட்டிக்கு செல்ல நல்ல ரோடு வசதி உள்ளது என்பதால் வத்திப்பட்டி வரை பேருந்து வசதியும் இருக்கிறது. பின் மீதமுள்ள ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை வழியாக மக்கள் கவரப்பட்டிக்கு நடந்து செல்கிறார்கள். அதே போல சாத்தாம்பாடிக்கு நத்தத்திலிருந்து கவரப்பட்டிக்கு செல்ல வத்திப்பட்டி வழியாக செல்லும் சாலை சற்று அதிக தூரம், அதாவது பன்னெண்டு கிலோமீட்டர் இருப்பது தெரிய வருகிறது. இருப்பினும் குறுக்கு வழியில் செல்ல வேண்டுமெனில் பெருமலை காப்புக்காட்டின் ஊடேதான் சாலை வசதி செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே பஸ் வசதிகள் இருப்பதனால் இப்பொழுது அதிகமாக பொதுமக்கள் அந்த சாலைகளை பயன்படுத்துவதில்லை என்று அறிக்கை வாயிலாக தெரிய வருகிறது. சாத்தாம்பாடிக்கும் கவரப்பட்டிற்கும் இடையே பெருமலை காப்புக்காடு உள்ளதால் காப்புக்காட்டின் வழியே சென்றுவதை பா சென்று வர பாதை உரிமம் ஏதும் அறிவிக்கையில் அனுமதிக்கப்படவில்லை. எனவே நான் ஏற்கனவே சொன்ன வன பகுதியில் சாலை அமைக்க சம்பந்தப்பட்ட அந்த ஊரக வளர்ச்சித்துறை மத்திய அரசிற்கு அனுமதியை அளிப்பதற்கு இணையதளத்தின் மூலம் விண்ணப்பித்தால் வனத்துறை, திண்டுக்கலுடைய வனத்துறை டிஎஃப்ஓ அவர்கள் மூலமாக தொடர் நடவடிக்கை எடுத்து சாலை அமைக்க ஆவண செய்யும் என்கிற விவரத்தினை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினா எண் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாண்பு உறுப்பினர் வரலட்சுமி.
பேரவைத் தலைவர் அவர்களே, செங்கல்பட்டு தொகுதியில் உள்ள மறைமலை நகராட்சியில் இருபத்தி ஒரு வார்டுகள் உள்ளன. இங்கு சுமார் எண்பதாயிரம் பொதுமக்கள் வசிக்கிறார்கள். இங்கு அதிக தொழிற்சாலைகளும் பன்னாட்டு நிறுவனங்களும் பல சிறு சிறு நிறுவனங்களும் உள்ளதால் இங்கு மக்கள் தொகை பெருக்கம் அதிக அளவில் உள்ளது. இதனால் பொதுமக்கள் புதிய வீடுகள் கட்டுவதும் அதிகரித்துள்ளது. நான் குறிப்பிட்ட மறைமலை நகர் நகராட்சியில் வார்டு பதினைந்தில் உள்ள கணபதிபுரம், இந்தியா பிஸ்டன், சிந்தாமணி நகர், முருகன் நகர், கணபதி நகர் விரிவு ஒன்று இரண்டு பகுதிகளை உள்ளடக்கிய பகுதி கணபதி நகராகும். இப்பகுதியில் உள்ள ஐநூறு வீடுகளுக்கு குறைந்த மின்னழுத்தத்தில் மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் வீடுகளில் உள்ள மின்சாதன பொருட்கள் சேதமடைகின்றன. அதனால் மறைமலை நகராட்சி சட்டமங்கலம் கிராமத்தில் உள்ள கணபதி நகரில் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு அமைக்கப்பட்ட மின்மாற்றி மூலம் கணபதி நகரில் கணபதிபுரத்திற்கு மட்டும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதை சுற்றியுள்ள இந்தியா பிஸ்டன், சிந்தாமணி நகர், முருகன் நகர், கணபதி நகர் விரிவு ஒன்று இரண்டு பகுதிகளில் வசிக்கும் மக்களும் பயன்பெறும் வகையில் ஒரே சீரான மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேற்குறிப்பிட்ட பகுதிகளிலும் புதிதாக மின்மாற்றி அமைத்து தர வேண்டும் என்றும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
யாரு சொன்னா அவங்களே சொல்லிக்கிட்டோம், அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டோம், நம்மகிட்ட வரக்கூடாது. மாண்பு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கேட்டது கணபதி நகர் சட்டமங்கலம் பகுதி கணபதி நகரில் கேட்டிருந்தார்கள். இப்பொழுது சிந்தாமணி நகர் மற்ற பகுதியெல்லாம் கேட்கின்றார்கள். கணபதி நகரிலே ஏற்கனவே குறைந்த மின்னழுத்தம் இருக்கின்ற காரணத்தினால்தான் இருபத்தி நாலு ஏழு அன்று புதியதாக ஒரு மின்மாற்றி அமைக்கப்பட்டது. இப்போ மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொல்லுகின்ற பகுதி மின்னழுத்தம் குறைவாக இருக்கும். அரசு அதிகாரிகளோடு ஆய்வு செய்து அதை உடனடியாக நிறைவேற்றி தருவதற்கு நான் ஏற்பாடு செய்கின்றேன் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் தெரிவித்தேன்.
வினா எண் நூத்தி தொண்ணூத்தி நாலு மாண்பு உறுப்பினர் கே பி சாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மீன்பிடி தடைக்காலம் நாற்பத்தைந்து நாட்களில் இருந்து அறுபது நாளாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தைந்து நாட்களாக இருந்த நேரத்தில் இந்த அரசு ஐயாயிரம் ரூபாயாக அறிவித்தது. இன்றைக்கு அறுபது நாளாக உயர்த்தப்பட்டிருக்கின்ற நிலையிலே மீனவர்கள் அந்த உதவித்தொகையை கூடுதலாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகின்றார்கள். நாட்டுப்படகுகள், கட்டுமரங்கள், நாட்டுப்படகுகள், பைபர் படகுகள் போன்ற படகுகளுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த டீசல் அளவையும் கூடுதலாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் போன்ற மாவட்ட, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் மண்ணெண்ணெய் வழங்கப்படுகின்றது. அந்த மண்ணெண்ணெயை ஒரே முறை வழங்காமல் மாதத்திற்கு மூன்று முறை, அதாவது பத்து நாளைக்கு ஒரு முறை எழுபத்தைந்து லிட்டர் வீதம் வழங்கப்படுகிறது. அது மீனவர்களுக்கு சிரமத்தை அளிக்கிறது.
அதை ஒரே முறையாக வழங்குவதற்கு அரசு முன்வருமா என்பதனையும் தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மீன்பிடி தடை காலத்தை பொறுத்தவரை அவர்கள் கொடுத்தது ஆயிரம் ரூபாய். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாயை ஐயாயிரம் ரூபாய்க்கு உயர்த்திய ஒரே முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ஸ்பெஷல் அலவன்ஸு அதாவது இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது. அதாவது அம்மா அவர்கள் எந்த அளவுக்கு நம்முடைய கடற்கரையோர மீனவர்கள் அந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் மீன்பிடி குறைவு காலம், அந்த குறைவு காலத்தில் கூட மீனவ குடும்பங்கள் கஷ்டப்படக்கூடாது என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஐயாயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அண்ணன் கூட இன்றைக்கு அதற்கு வந்து நிதி ஒதுக்கி இருக்கின்றார்கள். எனவே இதெல்லாம் வந்து புது திட்டம், இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. அதே போல மீனவர் சேமிப்பு நிவாரணம் ஆயிரத்தி எண்பது ரூபாய், அதாவது தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலத்தில், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலத்தில் அதை ஏற்றுனீங்களா? ஏற்றலை. ரெண்டாயிரத்தி ஒன்று அம்மா வந்தோன்னா அதை ரெண்டாயிரத்தி எழுநூறுபா ஆக்குனாங்க. சரி, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்தீங்க, அதை ஏற்றுனீங்களா? ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் பதினோராம் ஆண்டு இப்போ வாங்க போகிறது ஒவ்வொரு மீனவரும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கக்கூடிய நிலைமை உருவாக்கிய ஒரு அரசு நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு. கேட்டுங்க, நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரம், ஸ்பெஷல் அலோன்ஸ் ஒரு ஐயாயிரம், மீன்பிடி தலைக்கால ஒரு ஐயாயிரம். ஆக மொத்தம் இந்தியாவிலே எந்த குடும்பம் பெறாத வகையில் ஒவ்வொரு மீனவ குடும்பமும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் பெறுகின்ற ஒரே நிலைமை ஏற்படுத்தி தந்தது என்று சொன்னால் நம்முடைய அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். டீசலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஐந்து வருஷத்தில் நீங்கள் கொடுத்தது இரநூறு கோடி. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த திட்டம் யார் கொண்டு வந்தது? நம்முடைய அம்மா தான். சுனாமி வந்தோன்னே மீனுடைய கஷ்டம் தெரிஞ்சது, அம்மாவோட சொன்னோம். உடனே என்ன பண்ணாங்க, அந்த டீசலுக்கான அந்த மாநில வரி அத்தனையே ரத்து செய்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். முன்னூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் அந்த ஐந்து வருஷத்துல. மண்ணெண்ணெய் மானியம் உங்களுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் எவ்வளோ கொடுத்தீங்க? ரெண்டு புள்ளி அதாவது ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம். ஆனால் அம்மாவுடைய ஆட்சியில் நூற்றி அறுபத்தொம்போது கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் அம்மா வழங்கியிருக்கார் என்று சொன்னால், இதை விட ஒரு இந்தியாவிலேயே மீனவர் நலத்துக்காக அதிக நிதி ஒதுக்கீடு வழங்கிய ஒரு அரசு என்று சொன்னால் நம்முடைய அம்மாவுடைய அரசு தான். இந்த பட்ஜெட்டில் கூட எழுநூற்றி நாற்பது கோடி ரூபாய் இன்னைக்கு இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீட்டில் அதிகமான அளவுக்கு வந்து முதலிலே நம்முடைய மீனவர்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த மாநிலம் என்று சொன்னால் நம்முடைய Tamilnadu என்கின்ற வரலாற்றை இன்றைக்கு அம்மாவுடைய அரசை வழிநடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு நிதி ஒதுக்கி இருக்கின்றார்கள். எனவே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நீங்கள் வந்து ஐந்து ரூபாய் செய்தால் நாங்கள் வந்து தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் செய்திருக்கணும். டிஃபரன்ஸ் அவ்வளோ, கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
நீங்க வந்து அஞ்சு பர்சன்ட், ஆனா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு நிதியை உயர்த்தி மீனவர் வாழ்க்கை மறுமலர்ச்சி அடைய செய்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அரசு, நம்முடைய எடப்பாடி அண்ணன் அவர்கள்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தினுடைய அலுவலக முத்திரை இந்தி எழுத்துக்களில் மட்டுமே இருக்கிறது என்று இன்று காலையிலே எல்லா பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் செய்தியாக வந்திருக்கிறது. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்தான். எனவே நான் அவரை கேட்டுக்கொள்ள விரும்புவது, தமிழ் முத்திரை இடம்பெறுவதற்கு முதலமைச்சர் இதற்குரிய நடவடிக்கை எடுப்பாரா?
மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் முழுமையும் மத்திய அரசின் ஆளுமைக்கு உட்பட்டது. நிர்வாகம் அனைத்தும் மைய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் வருகிறது. கடந்த Congress அரசு காலங்களில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் செம்மொழிக்கான விருதுகள் வழங்கப்படும் போது இந்தியிலும் ஆங்கிலத்திலும் விருதாளர்கள் அழைத்து விருதுகள் தந்தார்கள். இச்செய்தி அறிந்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவரது மேலான வழிகாட்டுதலின்படி செம்மொழி கல்வி குழுவில் கலந்து கொண்ட Tamilnadu அரசு உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் அவர்கள் தமிழர்களுக்கு விருது தரும்போது அவர்கள் பெயரையும் அவரது தகுதியும் ஏன் தமிழில் வாசிக்க கூடாது என்று வலியுறுத்தினார். அதன் பேரில் அடுத்த ஆண்டு முதல் தமிழிலும் விருதாளருக்கான தகுதிகள் வாசிக்கப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டன என்பதை இம்மன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று ஊடகங்களில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் அலுவலக முத்திரை ஆங்கிலத்திலும் இந்தியிலும் இடம்பெற்றிருப்பது குறித்து வெளிவந்துள்ளன. ஏற்கனவே செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் கல்வி குழுவில், நிதி குழுவில், ஆளுகை குழுவில் Tamilnadu அரசின் சார்பில் பங்கேற்கும் உலக தமிழாராய்ச்சி நிறுவன இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்குனர் ஆகியோர் மூலம் செம்மொழி மத்திய நிறுவனத்தின் நிர்வாக அலுவல்கள் Tamilnadu ஐ பொறுத்தவரையில் தமிழில் மட்டுமே அமையல் வேண்டும் என்று அவ்வப்போது வலியுறுத்தப்பட்டு வருவதை மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவருக்கு தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அம்மா அவர்கள் கடந்த காலங்களில் மைய அரசின் தங்க நாற்கர சாலையில் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் Tamilnadu இல் மைல் கற்களில் எழுதிய போது மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழ் என்பது Tamilnadu இன் உணர்ச்சி, இதில் யாரும் விளையாடக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்தார். அவரது வழியில் Tamilnadu ஐ வளர்த்து Tamilnadu ஐ காக்கும் Tamilnadu மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு சென்று தக்க நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அவை முன்னவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிடுகிற போது அந்த முத்திரையிலே தமிழ் அச்சிட எழுத்துக்கள் இல்லை என்று சொன்னார்கள். அதில் எழுத்துக்கள் முத்திரையிலே இடப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தரமணியில் இருக்கிற பதிவாளரிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அந்த முத்திரை சீலையும் அடித்து எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே தமிழிலே இருக்கிறது.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் எண்பத்தி ஓருக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய தாதுமணல் குவாரிகள், அந்த குவாரிகளில் பல முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று அதுவும் செய்தியாக இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கிறது. தவறு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சட்டப்படி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி, அதே போல இன்றைக்கு விலைவாசியை பற்றி ஒரே ஒரு குறிப்பு. தக்காளி ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய நிலை, சிறு வெங்காயம் ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு மேலே விற்று கொண்டிருக்கிறது. எனவே ஏழை எளிய மக்கள் இதனால் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். எனவே நான் அரசை கேட்டுக்கொள்ள விரும்புவது, அரசே கொள்முதல் செய்து கூட்டுறவு அங்காடிகள் மூலமாக, பசுமை அங்காடிகள் மூலமாக குறைவான விலையில ஏழை எளிய மக்கள் பயன்படக்கூடிய வகையில் அதை விற்பனை செய்வதற்கு முன்வருமா என்று கேட்டு அமைக்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரை பகுதியில் தாது மணல் அனுமதியின்றி வெட்டி எடுப்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியாளரிடமிருந்து பெறப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு அம்மாவின் அரசு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலேயே திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களின் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கனிம சுரங்க குத்தகை பகுதிகளை ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க ஆணையிட்டது. பின்னர் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருச்சிராப்பள்ளி மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களிலும் இச்சிறப்பு குழுவை ஆய்வு செய்ய நீடிப்பு உத்தரவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தாது மணல் வெட்டி எடுப்பது கடந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் தூத்துக்குடி மாவட்டத்திலும் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களிலும் அரசினால் தடை செய்யப்பட்டு தடை சீட்டு வழங்குவதும் நிறுத்தப்பட்டுள்ளது. ககன்தீப் சிங் பேடி அவர்களுடைய அறிக்கை ஆய்வு அறிக்கை பெறப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த வழக்கு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் விசாரணைக்கு வர உள்ளது. உயர்நீதிமன்றத்தில் தாதுமணல் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றத்தின் ஆலோசகராக திரு வி சுரேஷ் ரெண்டாயிரத்தி பதினேழில் நியமிக்கப்பட்டார். மேற்படி தாதுமணல் தொடர்பான ஒரு பொதுநல வழக்கின் விசாரணையின் போது சென்னை உயர்நீதிமன்றம் அரசு செயலர் அந்தஸ்தில் திரு சத்யபிரதா சாகு ஐஏஎஸ் தலைமையில் குழு அமைத்து அதில் மத்திய அரசை சார்ந்த இந்திய அணுசக்தி துறை, ஐபிஎம், சுங்கம் மற்றும் கலால் துறை அலுவலருடன் கனிமம் மற்றும் சுரங்கத்துறை, வருவாய்த்துறை, நில அளவை ஆகிய துறைகள் அடங்கிய குழு ஏற்படுத்தப்பட்டு தற்சமயம் கட கடற்கரை மாவட்டங்களில் தாது மணல் மற்றும் அணு அணுசக்தி கனிமங்கள் இருப்பது குறித்து ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆய்வு தற்போது நடைபெற்று வருகிறது. மேற்படி உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் Tamilnadu அரசு தன்னுடைய இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேதி கடிதத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் மற்றும் மத்திய அரசை சார்ந்த பாஸ்கராச்சாரியா செயற்கைக்கோள் விண்வெளி பயன்பாடு மற்றும் புவி தகவல் ஆய்வு அமைப்பின் உதவியுடன் கடற்கரை மாவட்டங்களில் உள்ள தாது மணல் படிவு பகுதியில் முழுவதும் செயற்கைக்கோள் மூலம் கண்காணித்து அறிக்கை தர கோரியுள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் கடற்கரை மாவட்டங்களில் தாது மணல் வெட்டியெடுப்பது அரசில் தடை செய்யப்பட்ட பின்பும் அனுமதியின்றி தாது மணல் வெட்டி எடுக்கப்படுவதாக நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்டதால் நீதிமன்ற ஆணையின்படி தாது மணல் வெட்டி எடுப்பதை முழுவதும் தடுக்கும் நோக்கிலும் வாகனங்களை தணிக்கை செய்யும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் மாவட்டத்தில் பணிபுரியும் துணை ஆட்சியர், காவல்துறை, கனிம வளத்துறை, நில அளவைத்துறை மற்றும் இதர துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் அடங்கிய சிறப்பு பறக்கும் படை அமைக்க அரசினால் அறிவுறுத்தப்பட்டு உரிய கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட நீதிமன்ற ஆலோசகர் திரு வி சுரேஷ் தனது அறிக்கையினை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். மேலும் இவ்வழக்கில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொள்கை முடிவு எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த முதலமைச்சர் அம்மையார் அவர்கள். எனவே அது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நான் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதைத்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். நீதிமன்றத்திலே அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது எந்த அறிவிப்பும் அரசு செய்ய முடியாது, அது தங்களுக்கு தெரியும். ஆகவே அரசு அந்த வழக்கு நடைபெற்று முடிந்த பிறகுதான் அதுக்கு ஒரு தீர்வு காணப்படும் என்பதை தங்கள் வாயிலாக எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு தெரிவித்தேன்.
மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் பதிலுரை.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழகம் வளம் பெற தவ வாழ்வு வாழ்ந்த அம்மா அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை என்று சொன்னால் ஏற்க மறுக்கிறது இதயம். புன்னகை தவழும் புன்முகம் ஜொலிக்க விண்ணிலிருந்து வந்த தேவதை போல் இப்பேரவையில் அம்மா அவர்கள் வீற்றிருந்த திருக்காட்சியை மனம். வணக்கம் செலுத்தி வாழ்த்தி பெறும் பொழுது தன்னருகே அழைத்து நலம் விசாரித்த கனிவு திரும்ப திரும்ப கண் முன்னே காட்சி தருகிறது. வீட்டிற்கு சென்று விழி முடி மூடினால் அம்மா அவர்களின் வீர திருமுகம் வெற்றி புன்னகையும் காட்சியாய் விரிகிறது.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற அம்மாவின் வீர முழக்கம் செவிகளில் எதிர் ஒலிக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர், துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அம்மா அவர்களின் புகழ்க்காக காலமெல்லாம் கடமை செய்வேன். அம்மா அவர்களின் பெயருக்கு பெருமை சேர்க்க என் வாழ்நாள் முழுவதும் செவ செலவிடுவேன் என்று உறுதி கூறி, மாண்புமிகு அம்மா அவர்களின் சிந்தனைக்கு செயல் வடிவம் தந்திட அல்லும் பகலும் அயராது உழைத்திடும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொழிலாளர் நலத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதங்களுக்கு எனது பதிலுரையை தொடங்குகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மீது அனைவரும் எனது கூட்டாளி என்று பாடினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் அவர்களே சொன்னது போல் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொழிலாளர் பெருமக்களை தனது சொந்தங்களாக எண்ணி அமைப்பு சார்ந்த மற்றும் அமைப்பு சாராத தொழிலாளர்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி தமிழகத்தை மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடி மாநிலமாக மாண்புமிகு அம்மா அவர்கள் விளங்க செய்தார். பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு Tamilnadu உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சட்டத்தை உருவாக்கி தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்புக்கு வித்திட்டார். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது அரசியல் ஆசானில் வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தை ஏற்படுத்தினார். இந்த வாரியங்கள் செயல்படுத்தப்படும் பல்வேறு நலத்திட்டங்கள் கீழ் கடந்த ஆறு ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு எழுநூத்தி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த சபைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்ப மேம்பாட்டுக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மேற்கொண்டுள்ள பணிகளையும் மாண்புமிகு அம்மா அவர்களது அரசு செயல்படுத்தும் திட்டங்களையும் எடுத்து சொல்ல வார்த்தை போதாது, எழுதி காட்ட ஏடு காணாது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை ஐநூறிலிருந்து ஆயிரமாக உயர்த்தியவர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல் அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் நல வாரிய உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கு பன்னெண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கனரக வாகனங்களை இயக்க திறன்மிகு பயிற்சி அளித்தது அம்மாவின் அரசு. வாரியங்களின் வாயிலாக வழங்கப்படும் உதவிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த முப்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நாலு லட்சம் ரூபாய் செலவில் அனைத்து மாவட்டங்களிலும் நூத்தி இருபத்தைந்து விழிப்புணர்வு முகாம்களை நடத்தியது அம்மாவின் அரசு. ஊனம் ஏற்படும் தொழிலாளர்களுக்கு செயற்கை உறுப்புகள் மற்றும் சக்கர நாற்காலிகள் வழங்கியது அம்மாவின் அரசு. வாரிய உறுப்பினர்கள் தங்கள் பதவினை புதுப்பித்துக் கொள்வதற்கான கால வரம்பை இரண்டு ஆண்டுகளிலிருந்து ஐந்து ஆண்டுகளாக உயர்த்தியது அம்மாவின் அரசு. உயர்கல்விக்கான உதவித்தொகை ரூபாய் இரண்டாயிரம் கூடுதலாக உயர்த்தியது அம்மாவின் அரசு. கட்டுமான தொழிலில் ஈடுபடும் பதிவு பெற்ற மற்றும் பதிவு பெறாத தொழிலாளர்கள் பணியிடத்தில் விபத்து ஏற்பட்ட இறக்க நேரிட்டால் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை ஒரு லட்சத்திலிருந்து ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தியது அம்மாவின் அரசு. இப்படி சொல்ல சொல்ல இனிக்குதடா என்ற தமிழ் பாடலை போல அம்மா அவர்களின் தொழிலாளர் நலன் காக்கும் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் இனிக்க இனிக்க சொல்லிக்கொண்டே போகலாம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொழிலாளர் நலன் மற்றும் வேலை வாய்ப்புத்துறை குறித்து மாமன்ற உறுப்பினர்கள் கொடுத்துள்ள வெட்டு தீர்மானங்களுக்கு போதுமான விளக்கங்களை என் பதிலுரையிலும் தெரிவித்திருப்பதாக கருதுகிறேன். இருப்பினும் வெட்டு தீர்மானங்கள் ஏதேனும் விடுபட்டு போயிருந்தால் துறையினருடன் நான் ஆய்வு மேற்கொண்டு மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று கூடுமானவரை அவற்றை நிறைவேற்றி தருவேன் என்று கூறி வெட்டு தீர்மானங்களை மாண்புமிகு மாமன்ற உறுப்பினர்கள் திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு எனது பதிலுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
விவாதம் முடிவுற்றது. வாக்கெடுப்பு. மானிய கோரிக்கை எண் முப்பத்தி ரெண்டு, தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை. வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை மானிய கோரிக்கை எண் முப்பத்தி ரெண்டின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் பதினெட்டு கோடியே நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் ஓராயிரம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பெற வேண்டும் என்னும் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சருடைய தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு வரப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை எண் ஒன்பது, பிற்பட்டோர், மிகவும் பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை. வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன.
பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மானிய கோரிக்கை எண் ஒன்பதின் கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஏழாயிரம், மூலதன கணக்கில் ரூபாய் இருபத்தி மூணு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து ஒன்பதாயிரம் மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் ஓராயிரம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பெற வேண்டும் என்னும் மாண்புமிகு பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு வரப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடும். வணக்கம்.